உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் பெருவள்ளி கிழங்கு கட்லெட். பெருவள்ளி கிழங்குங்கிறது கிராமங்களில் வேலி ஓரத்தில் ஊடு பயிராக விளைய வைக்கிற ஒரு கிழங்கு. ஒரு கிழங்கு எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து கிலோ அந்த மாதிரி ரேஞ்சில் முளைக்கக்கூடியது. ரொம்ப சத்தான மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. இது எப்படி விளைய வைப்பாங்கன்னா, அதை வந்து பயிர் பண்ணுறதுக்கப்ப நல்லா பெரியவங்க குழந்தைங்கள தூக்கி வச்சுக்கிட்டு அதை போய் பயிர் பண்ணுவாங்க. அப்போ அது முளைச்சி வரும்போது பார்த்தா அந்த சைஸ்லேயே இருக்குங்கிறத அது மாதிரிலாம் செய்வாங்க. ரொம்ப சுவையான மருத்துவ குணம் நிறைஞ்ச ஒரு கிழங்கு வகை. இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நல்லா பெருசாக இருக்கும். நான் வெட்டிட்டேன். அவிக்கிறதுக்காக இது அவிச்சு எடுத்துக்கணும். இது அவிச்சு வச்சுருக்கோம். இதை நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். பொடிசாக நறுக்கிய வெங்காயம், மூணு பச்சை மிளகா பொடிசாக நறுக்குனது, துருவிய கேரட்டு, பீன்ஸு, மல்லி இலை, இஞ்சி, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மஞ்சள் தூள் கால் ஸ்பூனு, தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு, பிரெட் தூள், மைதா மாவு. பொரிச்சு எடுக்க தேவையான அளவுக்கு எண்ணெய். சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ நறுக்கி வச்சுருக்க இஞ்சியை போடலாம். அடுத்தது பச்சை மிளகா நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு அதில் நம்ம வெங்காயத்தை போடணும். வெங்காயத்தையும் நல்லா வதக்கணும். அடுத்தது நம்ம கேரட் போடுறோம். கேரட்டு போட்டு நல்லா வதக்குறோம். அடுத்தது நம்ம பீன்ஸை போடுறோம். அடுத்தது நம்ம மல்லி இலையை போடுறோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கணும்.
இப்போ நம்ம ஒரு கால் ஸ்பூனு மஞ்சள் தூள் போட்டுக்கிறோம். அது கூட ஒரு ஸ்பூனு கரம் மசாலா போட்டுக்கிறோம். அது கூட அரை ஸ்பூனு மிளகாய்த்தூள் போட்டுக்கிறோம். இப்போ நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரலையும் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த நேரத்தில் கொஞ்சம் உப்பு போடுறோம். இந்த பெருவள்ளி கிழங்கை இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம். இதை இந்த கேரட்டு பீன்ஸு அதோட சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். நல்லா ஒன்றா மசிச்சு நல்லா கலந்து வேக வைக்க போகிறோம். இந்த அளவுக்கு நம்ம மசாலாவோட கலந்து வச்சுக்கணும். நல்லா நல்லா மசிச்சு வந்துட்டு இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இந்த மாதிரி எடுத்து உருட்டி வச்சுக்கணும். ஒரே அளவில் ஒரு பத்து இருபது உருண்டை வரும். நம்ம இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துட்டோம். இப்போ பொரிச்சு எடுக்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணோம். இந்த மாவில் நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றிக்கிட்டு அதை நல்லா கரைச்சிக்கிறோம். நம்ம மாவை இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுக்கிறோம். இப்படி நம்ம செஞ்சு வைக்கணும். கட்லெட்டை இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி நம்ம தட்டி வச்சுக்கிட்டு இதை இந்த மைதா மாவில் இப்படி போட்டு எடுத்துக்கிட்டு அடுத்தது நாம் வச்சுருக்க பிரெட் க்ரம்ஸில் இப்படி எடுத்து போட்டு மறுபடியும் தட்டி அது சார் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அப்படி நல்லா முக்கி எடுத்துட்டு இதில் போட்டு இன்னொரு கையால் இப்படி பிரட்டி போட்டு பிரட்டி போட்டு திருப்பி நம்ம இது வச்சிட வேண்டியது. நம்ம இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். எண்ணெயில் இதை ரொம்ப நேரம் பொரிக்க தேவையில்ல, ப்ரௌன் கலர் வந்தால் போதும். ஏன்னா ஏற்கனவே எல்லாமே நம்ம இதை நல்லா வதக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கனால ரொம்ப நேரம் எண்ணெய் இதை பொரிக்க தேவையே இல்லை. எண்ணெய் சுட்டுடுச்சு. இப்போ நம்ம இதை எண்ணெயில் போடலாம். இதை ரொம்ப நேரம் பொரிக்க வேண்டாம், கொஞ்ச நேரம் பொரிச்சாவே போதும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு. நம்ம இதை அப்படியே பெரட்டி போடலாம். இது ரொம்ப நேரம் வேக தேவையே இல்லை. அந்த மைதா மாவு வெந்தால் போதும்.
இதை நம்ம இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். அப்படியே சாஃப்டாக உருளைக்கிழங்கோட ரொம்ப சாஃப்டாக அவ்வளோ இனிப்பாக இந்த இந்த காய்கறி மசாலாவோட வாசனையோட ரொம்ப ரொம்ப சுவையாக அப்படி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இது இந்த கிழங்குன்னு சொன்னால் யாரும் நம்ப முடியாத அளவுக்கு இருக்குது. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.